வணக்கம். மட்டக்களப்பில் பலத்த மழை, தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. நவகிரி பகுதியில் 171.2 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவு. இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் பரவலாக பலத்த மழை பெய்து வருகின்ற நிலையில் தாழ்நிலங்களின் வெள்ள நீர் தேங்கியுள்ளதனால் அங்குள்ள மக்கள் மற்றும் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இன்று புதன்கிழமை காலை 8:30 மணியுடன் கடந்த 24 மணித்தியாலங்களில் மட்டக்களப்பு நகரில் 93.6 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், நவகிரி பகுதியில் 171.2 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், தும்பங்கேணி பகுதியில் 102 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக மாவட்டத்தின் வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நவகிரி குளத்தின் நீர்மட்டம் 22.4 அங்குலம் உயர்வடைந்துள்ள அதேவேளை அக்குளத்தில் 3 அடி உயரத்தில் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் உன்னிச்சை குளத்தின் நீர்மட்டம் 20 அடியாகவும், வாகனேரி குளத்தின் நீர்மட்டம் 15 அடியாகவும், உறுகாமம் குளத்தின் நீர்மட்டம் 12 அடியாகவும் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்ற அதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.